லாஸ்ட் இயர் காய்ச்சின எண்ணெய் போன வாரம் தான் காலியாச்சு. இனி அடுத்த ஒரு வருஷத்துக்கு ஸ்டோர் பண்ண வீட்டிலேயே ஹெர்பல் ஹேர் ஆயில் நான் எப்படி பண்ணுறதுன்னு தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது யூஸ்வல் மெத்தட் இல்லாமல் இன்ஃப்யூஸ்டு ஹேர் ஆயில்னு சொல்லுவாங்க. எதுவுமே நம்ம கொதிக்க வைக்க போகிறதில்ல, அப்படியே ஊற வச்சு வெயிலே பக்குவப்படுத்தி இதை எடுக்க போகிறோம். அதை தான் இன்றைக்கி உங்ககிட்ட வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக சேவ் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு எனக்கு வீட்டில் எந்த பொருட்கள் கிடைக்குதோ அதை நான் சோர்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். வேப்பிலை இலை, அப்புறம் மருதாணி, செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, கருவேப்பிலை கொஞ்சம் இருந்துச்சு, கற்றாழை, இந்த மாதிரி பேசிக்காக எங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை நான் வந்து எனக்கு தேவையான அளவுக்கு நான் சூஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். செம்பருத்தி பூலாம் அப்போ பூக்கள் அதிகமாக இல்லாதனால கடையில் மட்டும் ஒரு எட்டு பூ வந்து இருபது ரூபா அப்படின்றது மாதிரி வாங்கினேன். கரிசலாங்கண்ணி சிலது நாட்டு மருந்து கடையில் இருந்து கூட நம்ம பர்ச்சேஸ் பண்ணி இதெல்லாம் ரெடியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் நமக்கு போதும். இதுக்கு வந்து என்னென்ன தேவை அப்படின்றத பார்த்துடலாம். கரிசலாங்கண்ணி இலை தேவைப்படும், கருவேப்பிலை தேவைப்படும், வெற்றி வேர் கடையில் பத்து ரூபா அளவுக்கு ஒரு வெற்றி வேர், ஒரு பெரிய சைஸ் கற்றாழை எடுத்திருக்கேன், ஜடாமன்சி இது நாட்டு மருந்து கடையில் நமக்கு கிடைக்கும். கூடவே ஃப்ளாக் சீட்ஸ், ஆழி விதைன்னு சொல்லுவாங்க, இது சூப்பர் மார்க்கெட்ஸில் கூட கிடைக்கும். கூடவே பம்கின் சீட்ஸ், ஒரு சின்ன சைஸ் நெல்லிக்காய், செம்பருத்தி இலை, கூடவே வெற்றிலை, வெற்றிலை ஒரு நாலு போல் வெற்றிலை ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கிறேன். இந்த லெமன் ஜூஸ் எல்லாம் பிழிஞ்சிட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி போகிறோன்னு சொல்லிட்டு தோல் எடுத்து வச்சுருக்கேன். ஆவாரம் பூ, வேப்பிலை, கிராம்பு, கொஞ்சம் ஒரு இன்ச்சுக்கு கொஞ்சம் கூட இஞ்சி, தோலை சீவி வந்து வச்சுருக்க இஞ்சி, அது கூடவே திருநீற்று பச்சைன்னு சொல்லுவாங்க, அதோட இலை வந்து கொஞ்சமாக எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் நல்லா ஒரு இருபது சின்ன வெங்காயம் தொலியோடவே எடுத்துக்க போகிறோம். செம்பருத்தி இலை, ரோஸ்மெரி, ரோஸ்மெரி ஒரு அறுபது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். மருதாணி இலைகள், வெந்தயம், அப்புறம் துளசி இலை. இதோட சரியான அளவு எந்தெந்த அளவு எவ்வளோ லிட்டர் எண்ணெய்க்குன்றதை வீடியோட எண்டில் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன் இமேஜாக. தேவைப்படுறவங்க கண்டிப்பாக அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா கனமாக இருக்க கிளாஸ் பாட்டில்ஸ் வந்து எடுத்துக்கணும். இப்போது இதில் கிராம்பு, ரோஸ்மெரி இலை, கூட வெற்றி வேர், இந்த மூணை மட்டுமே நம்ம அரைக்காமல் ஃபஸ்ட்டே இதை கொஞ்சமாக ஆயிலில் நம்ம இன்ஃப்யூஸ் பண்ண விட போகிறோம். ஒரு ரெண்டு நாள் குறைஞ்சது இது காஞ்சி ரெடியாகி வர்ற அளவுக்கு இது எண்ணெயில் ஊறிட்டு இருக்கும். இது மூணுத்தையும் மட்டும் நான் அரைக்க போகிறது கிடையாது. இப்போ இதில் நல்லா சுத்தமான தேங்காய் எண்ணெய், எங்கே நீங்கள் நல்லா ரெகுலராக நல்ல தரமான எண்ணெயிலும் அதை போட்டுக்கலாம். மிச்சம் எல்லா பொருட்களுமே நான் சொன்னேன் இல்லையா, அது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் மாற்றிட்டு பிளெண்ட் பண்ணிக்க போகிறோம்.
இதோட அளவு நான் மறுபடியும் சொல்கிறேன், வீடியோவோட கடைசியில் ஒரு இமேஜாக நான் அட்டாச் பண்ணி வச்சுருக்கேன். அதில் உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ எண்ணெய்க்கு எவ்வளோ எவ்வளோ அளவு நான் சேர்த்துருக்கேன், இப்போ நம்ம ரெடி பண்ணுற வீடியோவோட அளவே வந்து அதில் நான் கொடுத்துருப்பேன். அதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு நீங்கள் ட்ரை பண்ணலாம். எல்லாத்தையுமே நம்ம இதில் வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போது இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரில் அரைச்சிக்க போகிறோம். உடனேலாம் அரைப்படாது, கொஞ்சம் கீழே வந்து சிக்கி சிக்கி தான் இருக்கும். கொஞ்சமாக நம்ம வந்து கீழே இருக்கிறத மேலே எடுத்து விட்டு இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்து குறைஞ்சது ஒரு நானூறுலேருந்து ஐநூறு எம்எல் தண்ணி வந்து தேவைப்படும். நல்லாவே இழுக்கும். நல்லா அந்த மாதிரி நல்லா வந்து கீழே இருக்கிறத மேலே எடுத்து கலந்து விட்டு விட்டு நம்ம அரைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு ஸ்மூத் பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். வீட்டில் மருதாணி இலைகளெல்லாம் எப்படி அரைப்போமோ அதே பக்குவத்தில் தான் இதையுமே அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது போதுமானது. இப்போது இதை நல்லா ஒரு பிளேட்டில் இல்லை பட்டர் ஷீட்டில் இல்லை வாழை இலையில், நான் இன்றைக்கி வாழை இலை தான் எடுத்திருக்கேன். அதில் கம்ப்ளீட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி வெயிலில் காய வைக்க போகிறோம். நல்லா அடிக்கிற வெயிலாக ரெண்டு நாள் போதும், நல்லா சிறகாக காஞ்சிரும். நீங்கள் எந்த அளவுக்கு தின்னாக அதை ஸ்ப்ரெட் பண்ணுறீங்களோ, அதாவது மெல்லிசாக எந்த அளவுக்கு அதை ஸ்ப்ரெட் பண்ணி காய வைக்கிறோமோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக காஞ்சி வரும். ரொம்ப திக்காக அப்படியே வச்சிட்டிங்க அப்படின்னா ஈரப்பதத்தில் சம்டைம்ஸ் நமக்கு பூஞ்சையே பிடிச்சிரும், ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகி கெட்டு போயிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு தின்னாக காய வச்சு நல்லா வெயிலில் லேசாக ஒரு துணி போட்டு மூடி வச்சிங்க அப்படின்னா ரெண்டு நாளில் இந்த மாதிரி சிறகாக காஞ்சிரும். இப்படி கையில் எடுத்தோடனே அப்பளம் மாதிரி உடையணும். அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு வெயில் வந்து நல்லா இந்த மாதிரி காஞ்சி வரும். இப்போ இதை ஒரு பிளெண்டரில் மாற்றிக்கணும். மாற்றிட்டு நல்லா ஹை ஸ்பீடில் அரைச்சோம் அப்படின்னா நல்லா ஒரு ஃபைன் பவுடராக இருக்கும். இந்த ஸ்மெல் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏதோ ஒரு ஹர்ப் ஃபேக்ட்ரிக்குள்ளே போன மாதிரியே இருக்கும், அவ்வளோ வாசமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பவுடராக ரெடி பண்ணிக்கிட்டு பேட்ச் பேட்சாக போட்டு அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி ஒன்றரை லிட்டர் எண்ணெய் காய்ச்ச போகிறனால அதுக்கு தேவையான அளவு சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிறேன். இப்போ இதுதான் வந்து நமக்கு இன்ஃப்யூஸ்ட் ஹேர் ஆயிலோட மெயின் பேஸு. இது ஒரு ரெண்டு நாள் ஆச்சு காய. அந்த ரெண்டு நாள் நல்லா அந்த எண்ணெய் வந்து அந்த வெற்றி வேர், கிராம்பு, ரோஸ்மெரியில் ஊறி இருக்கும். இப்போ இந்த பவுடரை வந்து அதில் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துட்டு நல்லா ஒரு கலந்து விட்டுட்டு இப்போது இதில் நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்க்க போகிறோம். அதே நம்ம மரச்சுக்கு தேங்காய் எண்ணெயை வந்து சேர்த்துட்டு நல்லா ஒருக்க கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் பொடி வந்து கம்ப்ளீட்டாக மிக்ஸ் ஆகி இன்ஃப்யூஸ் ஆக ஆரம்பிக்கும். அதாவது அதோட சத்துக்கள் அந்த எண்ணெயில் வந்து கசிய ஆரம்பிக்கும்.
இப்போ நல்லா ஒன்றரை கிளாஸ் இது பிடிக்கும், அந்தளவுக்கு நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருக்கேன். இப்போ இது இருக்கட்டும். இது கூட நான் சில எசென்ஷியல்ஸ் ஆயில்ஸும் நான் வந்து சேர்க்குறேன். நான் வந்து இன்றைக்கி ஒரு ஐம்பது எம்எல் ஃப்ளாக்ஸீட் ஆயில் வந்து சேர்க்குறேன். இதெல்லாம் வந்து கேரியர் ஆயிலுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் கலந்து வந்து பயன்படுத்திக்கலாம். கூடவே பம்கின் சீட் ஆயில் அதையுமே ஒரு ஐம்பது மில்லி வந்து சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் ஒருக்க நல்லா கலந்து விட்டுட்டு வெயிலில் இருபத்தி ஒரு நாள் வெயிலில் இந்த மாதிரி மூடி போட்டு வச்சுட்டே வந்தீங்க அப்படின்னா அது நல்லா கலந்து வரணும். ஒரு நாளைக்கு மார்னிங் அண்ட் ஈவினிங் ரெண்டு டைமும் இந்த மாதிரி நல்லா ஒரு பெரிய ஸ்பூனில் குச்சி வச்சு நீங்கள் கலந்து விட்டுக்கிட்டே வரணும். இருபத்தி ஒரு நாள் நீங்கள் இதையே ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதெல்லாம் வடித்து ஃபில்ட்ரு பண்ணி நீங்கள் ஆயிலாக வச்சு யூஸ் பண்ணலாம். முக்கியமாக வெயிலில் வைக்கும் போது மூடியெல்லாம் போட்டு வைக்கக்கூடாது. அதில் அந்த எவாப்ரேட் ஆகி அந்த வேர்வை தண்ணி வந்து ஆயில் கெட்டு போக சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி துணி போட்டு மூடி வச்சு தான் இன்ஃப்யூஸ் பண்ண விடணும். ரொம்ப டைம் இல்லைனா கூட பரவாயில்ல, ஒரு பத்து நாளைக்காவது மினிமம் இன்ஃப்யூஸ் பண்ணி எடுத்தாலே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் வந்து பார்க்கலாம். இல்லை எனக்கு வந்து நான் கொஞ்சம் குளிர் பிரதேசத்தில் இருக்க, அவ்வளோ வெயில் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த ஒரு மெத்தட் கூட ஃபாலோ பண்ணலாம். அது என்ன மெத்தடுன்னு நான் சொல்கிறேன். இப்போ இந்த ஆயில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பாத்திரம் இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி ஒரு சில்வர் பாத்திரத்தில் உள்ள தண்ணி வச்சுட்டு ஸ்லோ ஃப்ளேமில் ஹீட் பண்ண விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அடுப்பில் தண்ணி கொஞ்சமாக வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த கிளாஸ் பாட்டிலை வச்சுட்டு நான் ஸ்லோ ஃப்ளேமில் கொதிக்க விடுறேன். அப்படி கொதிக்க விடும் போது அந்த சூரிய ஒளி பட்டு அதில் நம்ம ஹீட்டாலும் கொஞ்சம் இன்ஃப்யூஸ் ஆகுது. இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சு இப்படி பண்ணுறதுனால அந்த ஆயிலை ஹீட் ஏற்றி விடுறோம், சூடு பண்ணி விடுறதுனால அதுவுமே இன்ஃப்யூஸ் ஆக ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் டூ டேஸ் ஒன்ஸ் வந்து லேசாக சூடு காய்ச்சி சூடு காமிச்சி எடுத்தால் கூட உங்களுக்கு வந்து போதுமானது. முக்கியமாக ரொம்ப கொதிக்க விட்டுறாதீங்க, ஏன்னா கிளாஸ், அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணணும். அதுக்கு தான் திக்காக இருக்க பாட்டில் ப்ரிஃபர் பண்ண சொல்கிறது. இப்போ அவ்வளோதான். நான் நல்லா வெயில் அடிக்கிறனால இருபத்தி ஒரு நாள் வெயிலில் வச்சு பக்குவப்படுத்தி அதை நான் வடித்து ஒரு ரெண்டு அரை லிட்டர் பாட்டிலாக வச்சுருக்கேன். அந்த அரை லிட்டர் பாட்டிலில் இருந்து நான் ஒரு கால் லிட்டர் பாட்டிலுக்கு மாற்றி தான் அதை காலியாக காலியாக ரீஃபில் பண்ணி யூஸ் பண்ணுவேன். ஸோ அப்படி பண்ணும்போது ஷெல்ஃப் லைஃப் ரொம்ப நல்லா வரும். இது கூட நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்டு ப்ராப்பரான ரொட்டீன் மெயின்டைன் பண்ணி டெய்லி ஸ்கேல்ப்பை வந்து லேசாக மசாஜ் கொடுத்து வாரத்துக்கு ரெண்டு முறையாவது எண்ணெய் வச்சு குளிச்சுட்டு வரும்போது நல்ல ஒரு சேஞ்சஸ் பார்க்கலாம். நான் வீடியோவோட எண்டில் வந்து அட்டாச் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க.